தன்னை உணர்தல், இந்த செல்ஃப் ரியலைசேஷன், இப்போ நீங்கள் சொன்னதோட இது அதுதான் இல்லையா? இப்போ ரியலைஸ் அந்த உங்களோட அனுபவத்தில் அந்த ஒரு குறிப்பிட்ட நேரமே உங்களுக்கு தெரியல, ஆனால் பிரபஞ்சமும் நீங்களும் ஒன்றுன்ற அந்த உணர்ந்த அந்த தன்னை உணர்கிற அந்த ஞானம், இது வந்து நீங்கள் ஏற்கனவே ஒரு தடவை ஒரு கூட்டத்தில் சொல்லியிருக்கீங்க. இது ஒரு க்ஷணத்திலேயே நடக்கலாம், இல்லை ஒரு ஜென்மம் பூரா நம்ம சாதகம் பண்ணாலும் அதுக்கு நடக்காமையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டும் சொல்லியிருக்கீங்க. அப்போது இது அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்டதா? அது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் தான் அந்த ஞானம் கிடைக்குமா? அப்போ சாதகம் பண்ணுறதுனால கிடைக்கும்னு அஷூரன்ஸ் இல்லையா?
எல்லாருமே தொழில் பண்ணுறாங்க, எல்லாருமே டாட்டாவோ அம்பானியோ பிர்லாவோ ஆயிட்டாங்களா?
இல்லை.
ஆகலை. ஒருத்தர் பொட்டி கடை தான் வச்சுருப்பாங்க, இன்னொருத்தர் அந்த பொட்டி கடையே ஆரம்பித்து எங்கேயோ போயிருக்கிறாங்க. இதில் திறமைன்றது ஒன்று இருக்குது இல்லையா? செயல் செய்கிறப்போ செயலில் ஒரு கூர்மைன்றது ஒன்று இருக்குது இல்லையா? அதிர்ஷ்டமான்னு கேட்டீங்க. முதல்ல இந்த அதிர்ஷ்டன்றது வார்த்தை நீங்கள் புரிஞ்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் திருப்பி அந்த வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டீங்க. அதிர்ஷ்டம்னு திருஷ்டி என்ன தெரியுமா எல்லாருக்கும்? திருஷ்டின்னு என்ன? நாம் பார்க்க முடிஞ்சது எல்லாமே நம்ம திருஷ்டி. நம்ம திருஷ்டியில் இருக்குது என்ன? இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அதிர்ஷ்டி என்ன? எது எது நீங்கள் பார்க்க முடியாதோ அதெல்லாம் அதிர்ஷ்டம். எது எது பார்க்க முடியாதோ அதெல்லாம் தற்செயலில் நடக்குதுன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் பார்க்க முடியல, அவ்வளோதான். நீங்கள் பார்க்க முடியாமல் நடந்தால் அது அதிர்ஷ்டம் நாம் நினச்சிடுவோம். இப்போது ஆக்சிடென்ட்னு சொல்கிறாங்க, என்ன அதுக்கு?
விபத்து,
விபத்து மட்டுமே, விபத்து ரிசல்ட்டு. இப்போ நீங்கள் இப்படி நடந்து போகிறீங்க, ரோட்டில் ஒரு கல் இருக்கு, ஆ தற்செயல்.
தற்செயல், தற்செயலா
இப்போ ரோட்டில் ஒரு கல் இருக்குது, நீங்கள் அதை பார்க்காம இப்படி இப்படி போங்க, உங்கள் திருஷ்டியில் இல்லை, அதிர்ஷ்டமாக விழுந்துட்டீங்க. திருஷ்டி இல்லாததுனால அதிர்ஷ்டமாக விழுந்துட்டீங்க. விழுந்தா அடிபட்டுச்சுன்னா ஐயோ என்ன அதிர்ஷ்டம். ஆமாம், உண்மைதான், அந்த வார்த்தை அடிப்படை நல்லது தான், அதிர்ஷ்டம்தான். பார்க்கல, கண்ணில்லாமல் நடந்தால் விழுகிறது ரொம்ப வாய்ப்பு இருக்குதா இல்லையா? விழுகாமல் இருக்கிறதே தற்செயல். அப்போ இப்போ நிறைய பேர் வாழ்கிற முறை எப்படி இருக்குதுன்னா, அவர் விழுகாமல் இருக்கிறதே ஒரு தற்செயல். விழுந்த தற்செயல் இல்லை, விழுகாமல் வீட்டுக்கு போய் சேர்ந்தாலே தற்செயல். இப்போ நம்ம ரோடெல்லாம் இப்படி ஆகுது, எல்லோரும் வண்டி ஓட்டுறது பார்த்தா இடிக்காமல் போனாலே ஒரு ஆக்சிடெண்ட் அப்படி தானே போயிருக்கிறாங்க நிறைய பேர். இடித்தா ஆக்சிடெண்ட் இல்லை, இடிக்காமல் இருக்கிறதே ஒரு ஆக்சிடெண்ட் அப்படி பண்ணியிருக்கிறோம். இதனாலே நாம் எல்லாமே அதிர்ஷ்டமாக நடக்குது, திருஷ்டி இல்லாமல். நம்ம திருஷ்டி வளர்த்துக்கணுமா இல்லை நம்ம அதிர்ஷ்டம் வளர்த்துக்கணுமா சொல்லுங்கள் நீங்கள்? திருஷ்டி வளர்த்துனா உறுதியாக வாழலாம்.
ரொம்ப ஒரு நோக்கத்தோட வாழலாம். திருஷ்டி இல்லைன்னா தற்செயலாக வாழலாம். தற்செயலாக வாழ்கிறவனுக்கு எப்பவுமே பயந்தானே, எப்போ பதற்றம் தானே. அவ்வளோதான் மனிதனுடைய பதற்றத்துக்கு இவ்வளோதான் காரணம், பயத்துக்கு இவ்வளோதான் காரணம். எல்லாமே அதிர்ஷ்டமாக இருக்குது. அவன் திருஷ்டியில் எல்லாமே கொண்டு வரல. yoga ன்னா இவ்வளோதான். எது எது நமக்கு இப்போ அதிர்ஷ்டமாக நடந்திருக்குதோ அது எல்லாமே நம்ம திருஷ்டியோட நடக்கணும். இதுக்கு இங்கிலீஷில் நாம் விஷன்னு சொல்கிறோம். நமக்கு ஒரு திருஷ்டி இருக்குது. இல்லை திருஷ்டின்றது ஒரு அளவுக்கு இருக்குதா, இல்லை திவ்யமான திருஷ்டி இருக்குதா? பிரத்தியொரு மனிதனும் வளர்த்துக்க முடியும் இது. இப்போது அதிர்ஷ்டமாக வாழ இருக்கிறா. அதிர்ஷ்டன்றது ஒரு அனிஷ்டம். தற்சையெல்லாம் எனக்கு நன்மை நடக்கணும்னு என்ன திறமை இல்லாத மனிதன் தானே எதிர்பார்க்குறான். ம் திறமை கமர திறமைகரமாக வாழ்கிறவனு அதிர்ஷ்டமாக நமக்கு பயிர் வந்துடணும்னு பார்க்குறீங்களா? நல்லபடியாக செயல் செஞ்சால் வருதுன்னு ஒரு உறுதி இருக்குது தானே, இருக்குது தானே. எதுக்கு நான் விவசாயம் எக்ஸாம்பிள் எடுக்கிறேன்னா, இது ரொம்ப அடிப்படையான செயல், அது இல்லாமல் வாழவே முடியாது. நாம் ஐடி
சாஃப்ட்வேர்
அது சாஃப்ட்வேர் பண்ணாமல் வாழிக்கலாம், சினிமா இல்லாமல் வாழிக்கலாம், டெலிஃபோன் இல்லாமல் வாழிக்கலாம், த்ரில்லர் இல்லாமல் கூட வாழலாம்.
நிச்சயமா.
ஆனால் விவசாயம் இல்லாமல் வாழ முடியாது.
சொசைட்டியில் பக்தி அப்படின்றது வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. திருவண்ணாமலை தீபமாகட்டும், ஐயப்பன் கோயில் ஆகட்டும், இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையுமே பக்தின்றது வந்து மிக அதிகமாக இருக்குது. கோயிலுக்கு போகிறவங்க வந்து பாவம் செய்யக்கூடாதுன்னு ஃபீலோட போகிறவங்களும் இருக்கிறாங்க. வேண்டுதலுக்காக போகிறவங்க மட்டும் இல்லாமல்
பாவம் செய்யக்கூடாதுன்னு அதுக்கு கடவுள் வந்து என்ன என்னத்துக்கு தேவை உங்களுக்கு? நீங்கள் சும்மா ஒன்றும் செய்யாமல் இருந்தால் அப்படி தான் இருப்பீங்க.
இப்போது இந்த சொசைட்டியில் நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்குது. நல்ல விஷயங்கள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு.
நீங்கள் இது கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அதெல்லாம் கெட்டதெல்லாம் இல்லைன்னு எப்படி கதை எழுதுறீங்க நீங்கள்?